வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் Computer science courses, particularly engineering அல்லாத பிற கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்சஸ் பற்றி பேச இருக்கிறோம். இது பற்றி நம்மோடு உரையாட இருப்பவர் பிரபல கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
+2 முடிக்கிற மாணவர்கள் கம்ப்யூட்டர் கோர்சஸ், அதாவது இன்ஜினியரிங் தவிர்த்த கம்ப்யூட்டர் கோர்சஸ் படிக்க விரும்பினா மோஸ்ட்லி 3 இயர்ஸ் கோர்சஸ், என்னென்ன கோர்சஸ் இருக்குது, அதனுடைய ஸ்கோப் என்ன?
இல்லை, நிறைய கோர்ஸ் இருக்குது. இப்போ நிறைய மாணவர்கள், அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம பார்த்தோம்னா சார், தமிழ்நாட்டில் காமர்ஸ் வித் பிஸ்னஸ் மேக்ஸ் இருக்குது ஸ்டேட் போர்டில், commerce with computer science இருக்குது. சிபிஎஸ்சியில் applied commerce with applied mathematics அந்த மாதிரிலாம் இருக்காங்க. இப்போது இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சடனாக 11th 12th படிக்கும்போது சடனாக வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்க, சரி நம்ம காமர்ஸ் எடுத்துட்டோம், சடனாக நம்ம ஏன் நம்ம ஐடிக்கு போக முடியாது, ஏன் ஐடிக்கு போகக்கூடாது, நம்மளால் இன்ஜினியரிங் தான் படிக்க முடியல, அப்போ என்ன what is the alternative, எங்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்மளுக்கு தெரிய வருது. அப்போ வந்து இந்த நல்ல ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் வந்து they offer BSc computer science, BCA. இதுலேயே வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் எப்படி நம்ம BCom CA, BCom e commerce மாதிரி பிகாம் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே with data science, artificial intelligence, machine learning இந்த மாதிரி கோர்சஸ் வந்து இப்போ வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லேயும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்போவுமே நாங்கள் சொல்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எய்தர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா பிசிஏ மாதிரி எடுக்கலாம். பட் இதுலேயும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதில் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 10th standard முடிச்சுட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நான் எப்போவுமே என்ன வந்து சொல்வேன், எப்போவுமே +1 +2ல் மேக்ஸ் இருக்கிற மாதிரி குரூப் எடுங்க, ஈவன் காமர்ஸ் எடுக்கும்போது. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்டன்சி, அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, சார் எனக்கு வந்து பிசிஏ அட்மிஷன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக பிசிஏ கொடுக்க மாட்டாங்க, because பிசிஏக்கு வந்து கண்டிப்பாக +2ல் வந்து மேக்ஸ் தேவைப்படுது. ஸோ இது ஃபஸ்ட்டு மனசில் வச்சுக்கணும். ஸோ சப்போஸ் மேக்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது, மேக்ஸ் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சாய்ஸ் பிசிஏ எடுக்கலாம், இல்லைன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாம். இப்போது வந்து இல்லை சார் நான் வந்து சயின்ஸ் குரூப் ஸ்டூடெண்ட்ஸு, என்னால் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை செய்ய முடியும், ஐ மீன் அவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா கண்டிப்பாக you can opt for BCA. So இந்த மாதிரி பிஎஸ்சி பிசிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும்போது மாணவர்களுக்கு நான் ஒரே ஒன்று சொல்வேன், வெறும் பிஎஸ்சி பிசிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் வச்சுட்டு நம்ம பெரிய ஜாப் எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பாக வந்து நாம் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும். அப்போ வந்து எம்சிஏ, ஏன்னா இப்போ இன்னொரு ஒரு பெரிய அட்வான்டேஜ், நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் பிசிஏ பண்ணும்போது எம்சிஏ 3 இயர்ஸ் வந்து இப்போ 2 இயர்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து அதுக்கு வேண்டிய வந்து எக்ஸாம்ஸ், இப்போ ஈவன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில என்ஐடிஸ், ஐஐடியில் கூட வந்து இந்த வந்து எம்சிஏ மாதிரி கொடுக்குறாங்க கோர்சஸ். அப்போது நீங்கள் ஜாம் ஒரு எக்ஸாம் இருக்குது, அது ப்ரிப்பேர் பண்ணணும். Joint admission for MSc courses. நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிசிஏ பண்ணும்போது ஜாம் எக்ஸாம். இல்லை நம்ம தமிழ்நாட்டில் தான் ஜாயின் பண்ண எம்சிஏனா டான்செட் எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட் இயர்லேருந்தே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு நல்ல கல்லூரியில் திரும்பி நீங்கள் மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் even BSc computer science BCA மாணவருக்கும் இருக்குது.
இந்த இரண்டு படிப்புகளில் BCA and BSc computer science எது சிறந்தது அல்லது எந்த வகை மாணவர்களுக்கு எது ஏற்றது, அதை பற்றி சொல்ல முடியும்?
அதாவது எப்போவுமே சார் அதாவது எப்போவுமே இன் ஃப்யூச்சர் நம்ம பார்க்கும்போது ஏஐ உடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்போது ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து கண்டிப்பாக பிசிஏ தான் சொல்லணும் sir, bachelor of computer application. ஏன்னா இப்போ வந்து நம்ம எல்லாமே பேசுகிறது ஏஐ உடைய ஆதிக்கம், எதிலும் ஏஐ எங்கும் ஏஐ தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த எதிலும் ஏஐ எங்கும் ஏஐன்னு பார்க்கும்போது அதுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கணுமான்னா அப்படின்னு தேவையில்லை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸு பிளாட்ஃபார்ம்ஸை அப்ளை பண்ண தெரிஞ்சால் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதாவது இது ஒரு லேமனில் புரிய வைக்கணும்னா, இப்போ ஒரு பேங்க்கில் ஒருத்தர் computer science, I mean computer operate பண்ணுறாரு, அக்கௌண்டிங் ஒர்க்குக்கு எல்லாத்துக்குமே டேட்டா இருக்குது, எல்லாத்துக்குமே. அவர் என்ன கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்காக படித்தார்? கண்டிப்பாக பிகாம் படிச்சுட்டு லேர்ன் the computer skills. அது மாதிரி தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பிசிஏ மாதிரி படிக்கும்போது learn about AI tools, AI platforms, AI உடைய அப்ளிகேஷன்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ டே டு டே லைஃப்பில் வந்து நீங்கள் ஏஐ டூல்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சாய்ஸ் பிசிஏ, அதுக்கப்புறம் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு. பட் என்ன இருந்தாலும் வந்து இதில் பெரிய வித்தியாசம் அப்படி இருக்குமா அப்படின்னா பெரிய வித்தியாசம்னால ஒரு மார்ஜினல் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் ஒன்று நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தாலும் சரி, பிசிஏ படித்தாலும் சரி, அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும்னா அப்படின்னா ஃபஸ்ட் இயர்லேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நன்றாக இருக்கும். அப்போ தான் ஒரு நல்ல மார்க். ஏன்னா நீங்கள் பிசிஏ படிக்கிறதுனால உங்களுக்கு அட்வான்டேஜ், இல்லை பிஎஸ்சி படிக்கிறதுனால அட்வான்டேஜ் எம்சிஏ அட்மிஷனில், இல்லை வந்து ஜாபுக்கு போகும்போது பிசிஏக்கு first choice, BSc computer science second choice அப்படிலாம் கிடையாது. உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறது. பட் பிசிஏ பண்ணும்போது இந்த அடிஷ்னல் ஸ்கில்ஸ் கற்றுக்கிறதுக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சாய்ஸ் பிசிஏ சொல்கிறோம். பட் பிசிஏ வந்து இப்போ படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ளஸ் டூவில் உங்களுக்கு மேக்ஸ் இருக்கணும். அதுவும் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது சூழ்நிலை.
Great sir. இப்போது அண்மையில் யூஎஸ் டூர் போயிட்டு வந்திருக்கிறீங்க. அங்கே நிறைய என்ன நடந்துட்டுருக்குங்கிற அப்டேட்ஸோடு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
குறிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாணவர்கள் இங்கே இருக்கக்கூடிய சிலபஸ் அண்ட் அவேர்னஸும் அங்கே இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம், எந்த வகையில் மாணவர்கள் அப்டேட் பண்ணிக்கணும்?
இல்லை, நிறைய வித்தியாசம் இருக்குது சார். நாம் படிக்கிறதுக்கும் இப்போ அங்கே யூஎஸ் கம்பேர் பண்ணும்போது at least we are 10 years பேக்குன்னு சொல்லுவோம்.
இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஐ சாஃப்ட்வேர் இன்ஜினியரே வந்துருச்சு. ஒரு ஏஐ சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஒரு ஹியூமன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என்ன பண்ண முடியுமோ அத்தனையும் வந்து அதை வந்து பண்ண முடியுது இன்றைக்கி. இப்போது அந்த லெவலுக்கு வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்பிசி, ஹை பெர்ஃபார்மன்ஸ் கம்ப்யூட்டிங். ஏன்னா எல்லாமே சூப்பர் கம்ப்யூட்டிங். ஏன்னா datas are created in tons and tons of datas are being created. இதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஹை லெவல் சூப்பர் கம்ப்யூட்டிங் வருது. அப்போ ஹெச்பிசி, அதாவது ஹை பெர்ஃபார்மன்ஸ் கம்ப்யூட்டிங் லெவல்லாம் தேவைப்படுது. ஹெச்டிசியில் வந்துருச்சு, பேரலல் கம்ப்யூட்டிங்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, குவாண்டம் கம்ப்யூட்டிங் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்கில் செட்ஸ் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம யூடியூப்பில், அதுக்கப்புறம் வந்து நிறைய கோர்ஸ், உடாசிட்டி, யூடிஎம்ஐ, இந்த மாதிரி நிறைய போர்ட்டல்ஸில் வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது கற்றுக்கிறதுக்கான. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து they have to start learning. அடுத்தது வந்து இன்றைக்கி கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஒரு மாணவன் ஜெயிக்கணும், ஒரு பெரிய ஜாப் வேணும் அப்படின்னா அது பிஎஸ்சி படிக்கட்டும் இல்லை இன்ஜினியரிங் படிக்கட்டும், அவங்க வந்து லாட் ஆஃப் சேலஞ்சஸ் are அவைலபிளுங்க. Competition, challenges, problems are available in open source portals. இந்த ஓப்பன் சோர்ஸ் போர்ட்டலில் நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த ப்ராப்ளம் இருக்குது, இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு ஓப்பன் சோர்ஸில் போடுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அது they have to track that. அந்த ப்ராப்ளத்தை அவங்க சால்வ் பண்ணி காமிக்கணும். காமிக்கும் போது கண்டிப்பாக அந்த கம்பெனி உங்களுக்கு வந்து ஜாபு கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் கேம்பஸில் போய் ஜாபுன்னு சொல்கிறத விட இன்றைக்கி ஓப்பன் சோர்ஸில் யார் நிறைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி they're proving their skills, அவங்களுக்கு தான் வாய்ப்புகள் ஜாஸ்தி. There are lot of வந்து இப்போ கிட்டப் உதாரணத்துக்கு ஓப்பன் சோர்ஸ் எதுன்னா GitHub is a wonderful portal to get lot of open source challenges or competitions and problems. So இதில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி you need to start doing it. இந்த ஆர்வம் வந்து வரணும். இதுதான் இப்போ லேக் ஆகுது. அடுத்தது கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக வாங்க. நாங்கள் வந்து இப்போ வந்து ஈவன் எல்லா யூனிவர்சிட்டிக்கும் சொல்கிறது வந்து இப்போ ஆஃப்டர் my US trip, இப்போ வந்து முதல்ல நம்மளுடைய சிலபஸ் வந்து நம்ம பிஎஸ்சி ஆகட்டும், ஈவன் இன்ஜினியரிங் ஆகட்டும், 70% தியரிட்டிக்கல், 30% ப்ராக்டிக்கல். இது வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், 70% ப்ராக்டிக்கல், 30% தியரிட்டிக்கல் வரும்போது தான் இனிமேல் நம்ம வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் சர்வே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி.
அருமை சார், அற்புதமான தகவல்கள். குறிப்பாக இன்ஜினியரிங் தவிர்த்த கம்ப்யூட்டர் படிப்புகளில் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு பிசிஏ மற்றும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் குறித்த விரிவான தகவல்கள் நம்மிடம் சார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மாணவர்கள் இதில் வளர்ந்து வரக்கூடிய டெக்னாலஜியை அப்டேட் பண்ணி ஸ்கில் செட் வளர்த்து கொண்டால் எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை தெரிவித்திருக்கிறார்.
கண்டிப்பாக.
இவற்றையெல்லாம் பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
நன்றி சார்.